ம்ஹமத்துல்லாஹி வபர்காத்தூ அலமதுல்லா ஏழு சிறிய துவாக்களை அதற்கான அரபிக் மற்றும் அர்த்தத்தோட குர்ஆன் ஆன் ஹதீஸ் ஆதாரத்தோட இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன் நிச்சயமாக ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் இந்த ஏழு துவாக்களை மட்டும் அவர்களுடைய தினசரி வாழ்க்கையில தொடர்ச்சியாக ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த முஸ்லிம்களுடைய அந்த அடியார்களுடைய எல்லா தே

வாழக்கூடிய சமயத்தில் அல்லாஹுக்கு அஞ்சி வாழும் நல்லடியார்களாக வாழ்கிறதுக்கான துவா இப்போது சமீபத்தில் கூட இந்த பிரான்மலை கொட்டாம்பட்டி மாதிரியான ஊர்களில் பல முஸ்லீம்கள் நிறையா பேர் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறி வெளியேறியிருக்கிறாங்கங்கிற செய்தியை பார்த்தப்போ மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது வேதனையாக இருக்குது ஏன்னா பொதுவாகவே அல்லா நம்மளை முஸ்லீம்களாக வாழ செஞ்சதே முஸ்லீம்களாக பிறந்து வாழ செஞ்சதே அல்லா நமக்கு கொடுத்து மிகப்பெரிய பாக்கியம் அருட்கொடை அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது ஆனாலும் இன்றைய நாட்களில் முஸ்லீம்கள் சின்ன சின்ன காரணங்களுக்காக இஸ்லாத்தில் சரியான புரிதல் இல்லாமல் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுக்கிட்டு இருக்காங்க இஸ்லாத்தில் நிலையாக இருக்கிறதுக்காக இஸ்லாத்தோட இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்றதுக்காக நபி சொல்லா அலி இஸ்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா என்னென்னா திருமிதி ஷெரீஃபில் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பதாவது ஹதீஷா பதிவாகி இருக்குது நம்பி சலுல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க யாமு கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலாதீனிக் யாமு கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலாதீனிக் யாமு கல்லிபல் குலுப் உள்ளங்களை புரட்டுபவனே யா உள்ளங்களை புரட்டுபவனே சபித் கல்பி அலாதீனிக உன்னுடைய மார்க்கத்தின் மீது என்னுடைய உள்ளத்தை நிலையானதாக ஆக்குவாயாக ஆமீன் ரெண்டாவது துவா பொருளாதார பறக்கத்துக்காக வியாபார பறக்கத்துக்காக போதுமான செல்வத்துக்காக நம்ம கண்டிப்பாக துவா செய்யணும் அப்படிப்பட்ட துவா தான் ஏன்னா நபி சவல்லா அலிஸ்லம் அவருள் ஒரு சமயத்தில் சொல்லுவாங்க ஒரு ஆண் தன்னுடைய மனைவி மக்களுக்காக தன்னுடைய பெற்றோருக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்காக சம்பாதிச்சு கொடுக்கறதே ஒரு அமல் அதுவே ஒரு நல்ல அமல் அதுவே ஒரு நற்காரியம்னு நபி சொல்லா அலிஸ்லம் அருள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்போது அந்த வகையில் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அவர்களுடைய பொருளாதாரத்தில் பறக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு சிறந்த துவா இந்த துவா தான் சூரத்துல் கசஸ்ல குரானில் சூரா கசஸ் சூறாவில் இருபத்தி நாலாவது ஆயத்த பதிவாகியிருக்கு எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறான் என்ன துவா பாருங்கள் ரப்பி இன்னி லிமா அஞ்சல் த இலைய மின் ஹைரின் ஃபகீர் ரப்பி இன்னி லிமா அஞ்சல் த இலைய மின் ஹைரின் ஃபகீர் இதற்கான அர்த்தம் என்னென்னா யாரெல்லாம் என்னுடைய எல்லா தேவைகளுக்கும் உன்னுடைய சிறந்த பதிலை நான் எதிர்பார்க்குறேன் உன்னுடைய சிறந்த பதிலை நான் கேட்குறேன்டா அல்லா அப்படின்னு இந்த துவாவுக்கு அர்த்தம் வரும் அஹமது இல்லா மூன்றாவது துவா பெற்றோருக்காக நம்ம துவா செய்யணும் அபிசல்லா அலையம் அவர்கள் ஒரு சமயத்தில் எச்சரிக்கையாகவே செஞ்சாங்க அதாவது பெற்றோருக்காக ஒரு மனிதர் துவா செய்யலை அப்படின்னா அவருடைய துவா அவர் கேட்ட துவா அவருடைய தொண்டை குழியை தாண்டாதுன்னு சொன்னாங்க நபிசல்லா அலுவலம் அவர்கள் ஒரு அடியார் குரான் ஓதி தொழு த குரான் ஓதி துவா கேட்குறாரு தஹஜத் தொழுதி துவா கேட்குறாரு ஆனால் அந்த துவாவில் அவர் தன்னுடைய பெற்றோரை விட்டுட்டார் பெற்றோருக்காக ஒரு துவா கூட கேட்கல அப்படின்னா அந்த துவா நிச்சயமாக அல்லாஹால் அல்லாஹுடைய புறத்தில் இருந்து ஏற்கப்படாது அல்லாஹ் கபூலாக்க மாட்டான் அப்படின்னு நம்பி சிலம்பர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க அப்போ அதற்கு நம்முடைய பெற்றோருக்காக நம்ம கேட்குற சிறந்த துவா சின்ன துவா தான் இந்த துவா நபிசுலா அலிஸ்லம் அவர்களும் இந்த துவா சொல்லி கொடுத்துருக்குறாங்க சூரத்துல் இஸ்ரால குரான சுரா இஸ்ரால இருபத்தி நாலாவது ஆயத்தா பதிவாகி இருக்கு அல்லா சொல்றான் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரொப்பயானி ஐ மீன் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரொப்பயானி ஷகிரா யா லா ரூமா அவர்கள் ரெண்டு பேருக்கு என்னுடைய பெற்றோருக்கு அவருக்கு இரக்கம் காட்டுவாயாக கமா எந்த அளவுக்கு நீ இரக்கம் காட்டணும் அப்படின்னா ரொப்ப யானி சகிரா நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தப்போ நாங்கள் குழந்தைகளா இருந்தப்போ அவங்க எங்கள் மேலே எந்த அளவுக்கு கருணை காட்டுனாங்களோ அந்த அளவுக்கு நீ அவங்க மேலே கருணை காட்டு அவங்க மேலே இரக்கம் காட்டு அவங்களை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம பெற்றோருக்காக நம்ம துவா செய்யலாம் அடுத்து நான்காவது துவா சாலிஹான நற்குணமுள்ள மனைவி மக்களுக்காக நம்ம துவா கேட்கணும் ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் அவர்களுடைய வாழ்க்கையில் எடுக்கிற மிகப்பெரிய முடிவு மிகப்பெரிய டிசிஷன் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக திருப்பு முனையாக அமைய போகிறதே அவர்களுக்கு கிடைக்கிற வாழ்க்கை துணையை பொறுத்து தான் அப்படிங்கிறது தான் உண்மை அப்போது அவர்களுக்கு கிடைக்கிற லைஃப் பார்ட்னர் நல்லா அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா எந்த கஷ்டமுமே பெரிய பெருசாக தெரியாது அவங்க வாழ்க்கையில் நிம்மதி வந்துடும் ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு வர்ற வாழ்க்கை துணை இல்லை அவங்களுக்கு ஆல்ரெடி அமைஞ்ச வாழ்க்கை துணை சரியாக அமையலை அப்படின்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையலை அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க எவ்வளோ காசு பணம் வச்சுருந்தாலும் எவ்வளோ செல்வத்தை சேமித்து வச்சுருந்தாலும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது இந்த துபாவை இந்த ரெண்டு பிரிவினருமே ஓதலாம் அதாவது ஆல்ரெடி திருமணம் மாணவங்களும் ஓதலாம் இதன் மூலமா அவர்களுக்கு அல்ல அவர்களுடைய மனைவி மக்கள் அவர்களுடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக அவருடைய மனசுக்கு ரொம்ப திருப்தியை ஏற்படுத்துகிற ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி வைப்பான் இதே மாதிரி ரெண்டாவது பிரிவினரான திருமணமே ஆகாதவங்க இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த துவாவை அவங்க ஓதுறாங்க அப்படின்னா அவர்களுக்கும் வருங்காலத்தில் அல்லாஹ் சிறந்த துணையை அவர்களுக்கு மனசுக்கு பொருத்தமான அவர்களுக்கு கண்களுக்கு குளிர்ச்சியான ஒரு பொருத்தத்தை ஒரு துணையை லைஃப் பார்ட்னரை வருங்காலத்தில் பிள்ளைகளை எல்லாம் அவருக்கு ஆக்கி கொடுக்குறான் அந்த துவா என்ன الله قرآن لا تقول سورة الفرقان لا يلبثي نالاود آياتا بديواعي ركّ ربنا هب من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما ربنا هب من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما آمين இந்த துவாவுக்கான பொருள் அர்த்தம் என்னென்னா யார்லா என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகளிலிருந்தும் கண் குளிர்ச்சியை எனக்கு தருவாயாக ஆமீன் அப்படின்னு இந்த துவாவுக்கு அர்த்தம் அடுத்து அஞ்சாவது துவா கல்வி ஞானம் அதிகரிக்க நபிசல்லா அலிஸ் சொல்லியிருக்கிறாங்க தலபுலமி அலா குள்ளி முஸ்லீம் மு முஸ்லிம் மத்தின் முஸ்லீமான ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் மார்க்க கல்வியை தேடி பெறுவது அவர்களுக்கு கட்டாய கடமைன்னு சொன்னாங்க நபி சவல்லா அலிஸ்லம் அவர்கள் கல்வி ஞானம் அதிகரிக்கன்றதை தாண்டி இப்போ நம்ம எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம் நல்ல நம்ம நல்ல மதிப்பெண்களோட தேர்ச்சி பெறணும் அப்படின்னாலும் இல்லை நம்ம வேற ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கோம் ஒரு அலுவலகத்தில் வேற பார்க்குறோம் அந்த துறை நல்ல ஒரு கல்வி பரிபூர்ண கல்வி ஞானம் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காகவும் கூட இந்த துவாவை நம்ம ஓதலாம் என்ன துவா பாருங்க சூரத்து தாகால அல்லா குரானில் சொல்கிறான் சூரத்து தாகால பதிவாகுது நூ நூற்றி பதினாலாவது ஆயத்தா ரப்பி ஜிதுனி இல்மா ரப்பி ஜிதுனி இல்மா மூன்று வார்த்தையில் வர்ற இவ்வளவு அழகான பவர்ஃபுல்லான துவான்னு பாருங்க ரப்பி ஜிதுனி இல்மா யாரெல்லாம் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக ஆமீன் அடுத்து ஆறாவது துவா சொர்க்கத்துக்காக நம்ம துவா செய்யணும் இன்றைக்கி நீங்கள் ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்களேன் பொதுவாகவே இன்றைக்கி முஸ்லீம்கள் அமல்களில் ரொம்ப பொது பொதுபோக்காக பேணுதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா ரசூல் இடத்துல சொல்லியிருக்கிறாங்க தான் மண் கால லாயிலா என் தகலத்தில் ஜன்னா யார் லாயிலான்னு களிமாவை சொல்லிட்டாரோ அந்த களிமாவை எடுத்துக்கிட்டாரோ அவர் சுருக்கத்துக்கு போயிடுவார் அப்படின்னு நபீஸ்வல்லா ஹாலிஸ்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க தான் ஆனால் இந்த ஒரு காரணத்துக்காகவே தான் பல முஸ்லீம்கள் பல பல காலமாக எப்படி இருந்தால் நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம் என்ன தான் பாவம் செஞ்சாலும் அதற்கான தண்டனைகளை நம்ம அனுபவிச்சுட்டு நம்ம சுருகத்துக்கு போயிடுவோம் தான் நபிஸ்வல்லா சொல்லியிருக்கிறாங்க அப்புறத்துக்கு இந்த அமல்களை சொல்ற மாதிரி நம்ம கேட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு போக வேண்டிதான் எதுக்கு தொழுகணும் எதுக்கு சதக்கா கொடுக்கணும் எதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும் எதுக்கு நோன்பு வைக்கணுங்கிற மாதிரி ரொம்ப சாதாரணமாக இருக்கிறாங்க அவங்க எல்லாருமே நம்மளுமே இந்த ஒரு விஷயத்தை மனசில் நல்லா பதிய வச்சோம் அப்படின்னா நம்முடைய அமல்களில் கண்டிப்பாக பொழுபோக்குத்தனம் வராது ஒரு ஒரு பேணுதோ நம்முடைய அமல்களை செய்ய ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ் என்னன்னா முதல்ல ஒரு விஷயம் உண்மைதான் தானே சொன்ன மாதிரி ஒவ்வொரு முஸ்லீமுக்குமே அல்ல அவர்கள் செஞ்ச தண்டனை செஞ்ச பாவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டு கடைசியில் அவர்களை சொர்க்கத்தில் கொண்டுட்டு போய் சேர்த்துறோம் அப்படிங்கிறதில்ல எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஆனால் நாளைக்கு மறுமை நாள் அதே மாதிரி ஒரு முஸ்லீம் கிட்ட வருவாராம் அவர் அவருடைய வாழ்நாள் முழுக்க எந்த பாவங்களுமே செஞ்சது கிடையாது அவருடைய கடமைகள் எந்த பாக்கியும் வச்சது கிடையாது ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்ன தப்பு மட்டும்தான் அது அந்த அடையார் செஞ்சுருக்காரு அதற்கான தண்டனையாக அல்லாஹு தாலா நரகத்திலேயே குறைஞ்சபட்ச தண்டனையை குறைஞ்சபட்ச வேதனை மட்டும் கொடுத்துருக்கான் அதாவது ஒரே ஒரு நாள் மட்டும் நரகத்தில் தண்டனை கொடுத்துருக்கான் ஆனால் அதற்கான விளக்கம் சொல்கிற மார்க் அறிஞர்கள் சொல்கிறாங்க நவதுபில்லா எல்லாம் பாதுகாக்கணும் நரகத்தோட நாட்கள் அன்றைய நாட்களில் நரகத்தோட நாள் நாள் குறிப்பு படி நரகத்தில் இருக்கிற நேரப்படி ஒரு நாள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருஷங்களுக்கு சமமானது நவுது பில்லா அதாவது ஒரு அடியார் குறைஞ்சபட்ச தண்டனை அடு அனுபவிக்கிற ஒரு அடியாரே சுருக்கத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டுருக்கிற சமயத்தில் அல்லா மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷம்னு ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அவரை நரகத்தில் தூக்கி போடுறான் அப்படின்னா அந்த தண்டனை நம்மளால் ஏற்றுக்க முடியுமா அந்த தண்டனை மா நாம் அனுபவிக்க ரெடியாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அதனால் நம்ம என்ன துவா செய்யணும் அப்படின்னா யாழ்லாம் நரகத்துக்கே போகாமல் சுருக்கத்தை கொடுக்குற கொடுத்துரு யாருலாம் நம்ம செய்யணும் நரகத்துக்கே போகாமல் சுருக்கத்துக்கு போயிடணும் இன்ஷால்லாம் அதற்கு சிறந்த துவா தான் நபிசலாசம் சொல்லி கொடுத்துருக்காங்க திருமிதி ஷரீஃப்ல ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஹதீசா பதிவாகியிருக்கு நான் உன்னிடம் சொர்க்கத்தை கேட்கிறேன் சின்ன துவா தான் அடுத்து ஏழாவது துவா நல்ல முடிவிற்காக நம்ம வஃத்தாகிற நேரத்தில் நம்ம எப்படி வஃத்தாகிறோம் அப்படிங்கிறது இஸ்லாத்தில் ரொம்ப முக்கியமானது ஏன்னா

ஒரு அடியான் எந்த நிலைமையில் வஃபத்தாகிறாரோ அதே தான் நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹுவை போய் சந்திப்பார் நான் கலிமாவோட நான் வஃத்தாயிட்டேன் நான் இஸ்லாத்தை பின்பற்றி எந்த கடமைகளையுமே பேலன்ஸ் இல்லாமல் பேலன்ஸ் பாக்கி வைக்காமல் கலிமாவை முழிஞ்சு நான் வஃத்தாயிட்டேன் அப்படின்னா வெற்றியாளராக அல்லாவை சந்திப்பேன் ஐ மீன் அதே நான் ரொம்ப மோசமான நிலைமையில நான் வாழ்ந்து கடமைகளை சரிவர நிறைவேற்றாமல் அல்லாவுக்கு அஞ்சு வாழ்கிற அஞ் அல்லாவுக்கு அஞ்சாமல் ஒரு அடியாராக வாழ்ந்துட்டு நான் கலிமா சொல்லாமல் வஃபாத்தாயிட்டேன் அப்படின்னா அந்த அடியார் தோல்வி பெற்ற தான் அல்லாஹுவை போய் சந்திப்பார் நான் வந்து பிள்ளை அல்லா பாதுகாப்பானாங்க அப்போ நல்ல முடிவீருக்காக வஃத்தாகிற சமயத்தில் நல்ல முறையில் கண்ணியமாக கலிமாவை சொல்லி வஃாத்தாகிற பாக்கியத்துக்காக நபிசுலல்லா அலிசுமர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க முஸ்னதே ஷைபால முப்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாவது அதிசா பதிவாகியிருக்கு இன்னி அஸ் அலுகல் ஹாத்திமா ஹூஸ் அல் ஹாத்திமா யா அல்லாஹ் நான் உன்னிடம் நல்ல முடிவை கேட்கிறேன் ஆமீன் அலமதுல்லா ஆக வரக்கூடிய நாட்களில் இன்ஷால்லா இந்த ஏழு துவாக்களையுமே எழுதி வச்சு இந்த கூட மனப்பாடம் பண்ணி கேட்க ஆரம்பிங்க இன்ஷா அல்லா ஈருலகத்திலும் வெற்றி பெற்று நல்லடியார்களாக வல்ல அல்லா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக ஆமீன் அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்